Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டிற்கு எதிரில் பாத்ரூம் இருப்பது நல்லதா கெட்டதா, அப்படி இருந்தால் என்ன செய்வது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம், வீட்டிற்கு எதிரில் இருக்கக்கூடாதவை அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. அதில் வந்து நிறைய பேர் கேட்குற டவுட் வந்து, எங்கள் வீட்டுக்கு எதிரில் கிணறு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு எதிரில் தண்ணி தொட்டி இது இருக்குது, இதெல்லாம் வந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லி இன்னுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமாக எங்கள் வீட்டுக்கு எதிரிலேயே பாத்ரூம் இருக்குது, அது வந்து அப்படி இருக்கலாமா, அப்படி இருந்தால் என்ன செய்யறது, நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த பிரச்சனை பெரும்பாலும் வாடகை வீட்டில் இருப்பவங்களுக்கு தான் இப்படி அமையும். அதாவது சொந்த வீடு கட்டுறவங்க வீட்டுக்கு எதிரில் வந்து பாத்ரூம் வச்சு பெரும்பாலும் கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி இருப்பவங்க என்ன செய்வது, அது இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு மிக மிக உதவியாக உங்க நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தான் நம்ம வந்து போடுவோம். சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் போடுவோம். அதெல்லாம் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த ஹை பாயிண்ட் இருக்கும், அதையும் கொடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம பதிவு போய் சென்றடையும், அவங்களுக்கும் நிறைய வந்து உதவியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீடு வந்து கட்டுறோம், பார்த்து பார்த்து அந்த வீடு வந்து கட்டுவோம். அது வாஸ்துப்படி நிறைய பேர் கட்டுவாங்க. அவங்களாம் வந்து அந்த சரியான வீட்டுக்கு எதிரில் என்ன இருக்கலாம் இருக்கக்கூடாது, எந்த திசையில் எதை வைக்கிறது அப்படின்றது மாதிரி அவங்க வந்து கட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த கட்டிய வீட்டையே வந்து அவங்க வாங்குவாங்க. அப்படி வந்து இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு எதிரில் வந்து பாத்ரூம் இருக்கிற மாதிரி அப்போ கட்டின வீடெலாம் அந்த மாதிரி கூட இருக்கலாம். அப்படி ஒரு சிலர் வந்து வாங்குற மாதிரி சூழல் வந்து அமைஞ்சிரும். அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, அந்த பெரும்பாலும் இந்த லைன் வீடு இந்த மாதிரியான வீட்டிலலாம் அந்த வீட்டுக்கு எதிரிலேயே பாத்ரூம் இருக்கிற மாதிரி அவங்களாம் கட்டியிருப்பாங்க. அது கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு எதிரிலேயே அந்த பாத்ரூம் வந்து தெரிகிற மாதிரி தலைவாசலுக்கு எதிரில் அந்த மாதிரி நிறைய பேருக்கு அமைஞ்சிரும். அந்த மாதிரிலாம் இருப்பவங்களுக்கு இப்படி இருக்கலாமா, இப்படி இருக்கிறனால என்ன பிரச்சனைலாம் வரும் அப்படின்றத ஒரு குழப்பமாக நிறைய பேர்கிட்ட கேட்பாங்க. அப்படி தான் நம்மக்கிட்டேயும் நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு எதிரில் பாத்ரூம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேர்மறை ஆற்றலை பூரா அது வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக அது மாற்றிவிடும், எதிர்மறை ஆற்றலாக திருப்பி விட்டுரும். அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலுக்கு எதிரில் வந்து இந்த பாத்ரூம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதான் வாஸ்துப்படி சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா இந்த மாதிரி வீட்டை திறந்ததுமே எதற்க வந்து அந்த பாத்ரூமோ அந்த கதவோ எதுவோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்கள், நிறைய நஷ்டங்கள், தோல்விகள், வாழ்க்கையில பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள், வீட்டில் வந்து அந்த சுபகாரிய தடைகள் இதெல்லாமே ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை விளைவுகள், எதிர்மறை ஆற்றல்கள் அங்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி இருக்கு, இதுக்காக நம்ம என்ன செய்யறது, இவ்வளோலாம் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு எதிரில் பாத்ரூம் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா அதை வந்து நீங்கள் வாடகை வீடுனா கூடிய சீக்கிரம் நீங்கள் வேறு நல்ல வீடு பார்த்து போயிடலாம். இப்போ சொந்த வீட்டில் வீடாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாடகை வீட்டில் இருப்பவங்களும் இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இருக்கிற வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த பாத்ரூம் இருக்கு இல்லையா, அந்த கதவுல வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மறைவாக ஒரு ஸ்க்ரீனை வந்து தொங்க போடலாம். அந்த ஸ்க்ரீனில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிற மாதிரி மரம், செடி, கொடி இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து போடலாம். அல்லது நிறையவே கேப் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து செடி கொடிகளை, அழகு செடிகள், பூச்செடிகள் இதை வந்து நட்டு வைக்கலாம். ஒரு பெரிய கண்ணாடியை நீங்கள் வந்து மாட்டி வைக்கலாம். அந்த மாதிரி மாட்டும் பொழுது நம்ம அந்த நேர்மறை ஆற்றல் வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டிற்குள் அப்படியே வரும். அந்த எதிர்மறை விளைவுகளாக மாறாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு எதிரில், அதாவது தலைவாசலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சுவாமி ஃபோட்டோவை வந்து வைக்கலாம், மாட்டி வைக்கலாம். கண்ணாடியையும் மாட்டி வைக்கலாம் தலைவாசலுக்கு எதிரில். இந்த மாதிரி வந்து நம்ம பாத்ரூம் சுவத்தில் வந்து நீங்கள் வந்து சுவாமி படமோ சுவாமி பட ஸ்க்ரீனையோ நீங்கள் வந்து மாட்டிடாதீங்க. அதை வந்து தடுப்பதற்கு நீங்கள் மரம், செடி, கொடி இந்த மாதிரியான அந்த பாசிட்டிவிட்டி இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனை வாங்கி மாட்டலாம். சைஸ் கண்ணாடியை வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி நிறைய இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல மறைவாக ஏதாவது ஒரு தடுப்பு மாதிரி நீங்கள் வந்து வைக்கலாம். அந்த தலைவாசலுக்கும் அந்த பாத்ரூமுக்கும் இடையில நிறைய கேப் இருக்குன்னா ஒரு பெரிய அட்டையோ தகரத்தையோ ஒரு பேனரையோ எதையாவது ஒன்று நீங்கள் வந்து வைங்க. அதில் வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டுங்க. ஒரு பாசிட்டிவ் வார்த்தைகள் இருக்கிற மாதிரி, பூக்கள் இருக்கிற மாதிரி. அதில் வந்து நீங்கள் தாராளமாக சுவாமி படமோ இதுவோ இருக்கிற மாதிரி அந்த தடுப்பில் வந்து நீங்கள் ஒட்டி வீட்டுக்கு தலைவாசலுக்கு எதிரில் அந்த மாதிரி செய்யலாம். முக்கியமாக அந்த பாத்ரூமை மறைவாக இருக்கும்படி நீங்கள் வந்து செய்யுங்க. எதுவுமே முடியலை அப்படின்னா அந்த பாத்ரூம் கதவுல ஒரு பெரிய ஸ்க்ரீனை வந்து போட்டுருங்க. ஒரு நல்ல மங்களகரமாக நிறங்கள், அதாவது மஞ்சள், பச்சை, நீலம் இந்த மாதிரியான நிறத்தில் நீங்கள் வந்து ஒரு இயற்கை காட்சி இருப்பது மாதிரியோ பூக்கள் இருக்கிற மாதிரியோ அந்த பாத்ரூமை மறைச்சு நீங்கள் வந்து போடலாம். இந்த மாதிரி போடும் பொழுது கண்டிப்பாக அந்த நெகட்டிவிட்டி உங்கள் வீட்டிற்குள் வராது. அந்த வே அந்த பாத்ரூம் இருக்கிறதுக்கான அந்த எதிர்மறை விளைவுகள் உங்கள் வீட்டில் வந்து நடக்காது. அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஏன்னா வாஸ்துப்படி கண்டிப்பாக வீட்டிற்கு எதிரில் அந்த பாத்ரூம் இருக்கக்கூடாது. அதை மறைக்கும் விதமாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இதுவரைக்கும் நடந்த அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீவர்ஸ். Thank you.